Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுடைய மனைவி ஏதோ ஒரு கடையை திறக்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்துருந்தது. ஏ கடையை தான் திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அவர்கள் Namthamilar கட்சியினுடைய ஒரு அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள். ஏ சரி, இதுல என்ன இருக்கு, அவங்க போய் ஒரு கட்சியோட அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளும் நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் யூடியூப்ல எல்லாம் பார்த்தா Seeman இன் மனைவி கயல்விழி பொதுச் செயலாளர் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்கள் இருந்தது. சரி, என்னடா இது ஒரு போய் கம்பெனியோட ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணா இதுக்கு இப்படி வீடியோ போடுவாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது Sattai dhuraimurugan வந்து அவருடைய சேனல்ல ஒரு வீடியோ போட்டாரு. அந்த வீடியோவை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது அவர் ரொம்ப ஆவேசமாக கலைஞர் அவர்களை, மு க ஸ்டாலின் அவர்களை, அந்த குடும்பத்தையே ரொம்ப ஏளனமாக பேசி கடைசியில் ஒரு விஷயத்துக்கு வரும்போது கயல்விழி அவர்கள் வந்து Namthamilar கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே அவங்க உறுப்பினர் ஆகிட்டாங்க. அதன் பிறகுதான் அண்ணன் Seeman அவர்களும் கயல்விழி அவர்களும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் ஏன் வரக்கூடாதா பொறுப்புக்கு அப்படின்னும் போது நமக்கு எங்கே பொறி தட்டுச்சு. திரும்ப திரும்ப Sattai dhuraimurugan ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க உறுப்பினர் ஆகிவிட்டார்கள் அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் போது ஆஹா இது உண்மைதான் போல. இவன் அதாவது Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு Sattai dhuraimurugan குறி வைத்துக் கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரியும். அதாவது அவருடைய மெயின் எய்ம் வந்து கட்சியை கைப்பற்றுவது. ஆனால் இப்போதைக்கு பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் என்பது அவருடைய கனவு. அதற்கான பல வேலைகளை கொல்லைப்புறமாக செய்து கொண்டிருக்கிறார். இவர் ஏன் இப்படி வந்து கதறாருன்னு பார்க்கும்போதுதான் அவர் சொல்றாரு, Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கயல்விழி அறிவிக்கப் போகிறார்கள், நீங்க ஏன் கம்முன்னு இருக்கிறீங்க, பேசுங்க அப்படி என்பதை Sattai dhuraimurugan ஒரு ஒரு விதமாக நமக்கு அவர் வந்து அந்த விஷயத்தை கடத்துகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி Namthamilar கட்சியினுடைய பொதுக்குழு மீட்டிங் நடந்தது, அதை போய் பார்ப்போம்னு பார்க்கும்போதுதான் அந்நியார் அவர்கள் போட்ட குத்தாட்டம். மேடையில வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க, ஒரு பெண்மணி, Namthamilar கட்சிக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஒரு ஆம்பளை போட போறீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் ஒரு பெண்மணியை நீங்கள் அந்த இடத்துக்கு நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அங்கதான் நமக்கு தோணுச்சு, ஏண்டா டேய், கலைஞர் அவர்களை வந்தேரி வடு வடுக வந்தேரி, பெரியார் அவர்களை வடுக வந்தேரி, தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு மேடை மேல வாயிருக்குன்னு வாடகைக்கு விட்ட Seeman க்கு உனக்கு என்ன தைரியத்தில் நீ பேசினாய் என்பது உனக்கு தெரியுதா? வாரிசு அரசியல் என்பது ஒரு கட்சியில தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஏன்னா ஒரு தகப்பன் அந்த கட்சியில இருக்கும்போது அவருடைய பிள்ளையும் அதே அரசியலை பயணிக்கும் போது அது வாரிசு அரசியல் வரத்தான் செய்யும். இது ஒரு புரிதல். ஆனால் நீ வாயிருக்கு, நம்ம கல்யாணம் ஆகல, நம்ம எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு நீ அந்த காலகட்டத்தில் பேசியிருக்கிறாய். அவ்வளவு கொச்சையாக இனி எவனாவது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியாரையும் இந்த வாரிசு அரசியல் வடுக வந்தேரி தெலுங்கர்னு சொன்னா செருப்பை கைட்டி அடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு எங்களை தள்ளாதீர்கள் அப்படின்னு அந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
Seeman வந்து மேடையில வந்து ஒரு சாதி வெறியை இனவெறியை தூண்டிய ஒரு நபர். தமிழர்னா யாரு, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் சர்டிபிகேட் கொடுத்த ஒருத்தர் தான் சீமானும் இந்த சாட்டை துரைமுருகனும். அப்படி இருக்கும்போது காளிமுத்து அவர்களுடைய மனைவி மனைவிக்கு பிறந்த இந்த குழந்தை, அதாவது கயல்விழி அவர்கள் வந்து தெலுங்கர். நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அது உங்கள் குடும்ப விவகாரம். ஆனால் மேடையில வாய்கிழிய பேசிய நீ தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழர் கட்சிகள் தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கதறு கதர்னு கதர்ன Seeman, உன்னுடைய கொள்கை கோட்பாடு சீமாறு எல்லாம் எங்க போச்சு? சீமாறுனா ஒண்ணும் இல்லை, தொடப்பக்கட்டை, இதெல்லாம் எங்க போச்சு? இப்போ உனக்கு வயசாயிடுச்சு, namthamilar கட்சியை அடுத்த தலைமை பொறுப்புக்கு சண்டை வருதுன்னு உனக்கு தெரிஞ்ச உடனே, உன்னுடைய பிம்பங்கள் உடைக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்ச உடனே அந்த இடத்துக்கு இன்னொரு நபராக உன் குடும்பத்தில் இருந்து உன் மனைவியை நீ கொண்டு வந்து பொதுச் செயலாளராக நியமிக்க இந்த ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறார் என்பது Seeman நமக்கு தெளிவா தெரியுது. இதை தம்பிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் தம்பிகள் என்று சொல்வது namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான தம்பிகள். சில பேர் இருக்கிறான், மூளையே கிடையாது, அவனுக்கு என்னதான் விஷயம் சொன்னாலும் அவன் கண்ணை மூடிக்கொண்டு சீமானுக்கு தான் போய் நிற்பேன், சீமானுக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அவனுக்காக இந்த பதிவே கிடையாது. இது உண்மையான தம்பிகள். இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அண்ணன் செய்யறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக கமெண்ட்ஸ் போட்ட இந்த தம்பிகள். கயல்விழி அவர்கள் அரசியலுக்குள் வருவதை அவர்கள் விரும்பவில்லை. ஏன்னா Seeman சொல்லிய கோட்பாடு கொள்கை இதுதான், தமிழர் தமிழர் அல்லாதோர் அப்படின்னு ஒரு பிரிவினையை உண்டாக்கியதே இந்த Seeman தான். அப்படி இருக்கும்போது நம்மளே இதை முன்னெடுத்தா களமாடக்கூடியவர்கள் தம்பிகள் தான். நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை சார்ந்தவர்களும் சரி, மற்ற தமிழ் தேசிய அமைப்புகளும் சரி, நம்மை பார்த்து காரி துப்ப மாட்டார்களா என்ற அசிங்கம், அந்த ஈனமானம் தம்பிகளுக்கு இருக்கு. அதாவது நான் சொன்ன அந்த தம்பிகளுக்கு அவர்கள் அந்த கேள்வியை கேட்கிறார்கள். சில பேர்லாம் வந்து காரி துப்புனாலும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போறவன், அவனை பத்தி கவலையும் இல்லை. அந்த பட்டியலில் தான் சீமானும் இருக்கிறார். விஜயலட்சுமி பிரச்சனைக்கும் கவலைப்பட்டதில்லை, ஆமக்கறி சாப்பிட்டது, A K forty seven twenty seven சுட்டது, இப்படி பல பொய்க்கதைகள் சொன்னதுக்கும் அதுக்கும் அசிங்கப்படுறதில்லை. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து இவெல்லாம் ஒரு கேப்டனா, இவெல்லாம் ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடியவனா என்று ஒரு நாகரிகமே கொஞ்சம் கூட இல்லாத இந்த Seeman அவ்வளவு கேவலமாக பேசிவிட்டு அதே கேப்டன் மறைவு நாளில் வந்து அவ்வளவு பெருமை பேசும்போது உன்னை நாங்கள் வேறுபடுத்தி பார்த்தால் நீ குப்பை தொட்டு போலதான் எங்களுக்கு தெரிகிற. அரசியல் இருக்க வேண்டும், அரசியலில் எதிர்ப்பு இருக்க வேண்டும், கொள்கை எதிர்ப்பு இருக்க வேண்டும். ஆனால் Seeman கிட்ட இருக்கிறது வாங்கின காசுக்கு குறைக்கிற ஒரு துளி, ஒரே ஒரு துளி கூட நேர்மை இல்லாத ஒரு மனிதர் தான் Seeman. மேலது தலைவர் பிரபாகரன் அவர்களின் பெயரில் ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியில் சாதியை புகுத்துகிற மிகப்பெரிய வன்மமான செயலை செய்கிற தலைவர் பிரபாகரன் அவர்கள் எதை சொன்னார்? இனவெறி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த தமிழ் தேசியம், தமிழ் தனி தனிநாடு அப்படின்ற ஒரு விஷயமே இந்த இனவெறியால் ஏற்பட்டதுதான். ஆனால் நீ அவர் பேரை வச்சுக்கிட்டே இங்க அந்த இனவெறியை தூண்டுவதும் வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனா உனக்குன்னு வரும்போது அது வந்து தக்காளி சட்னி.
உன் மனைவியை கொண்டு வருவ, அதுக்கப்புறம் உன் வளர்ப்பு மகனை கொண்டு வருவ, அதுக்கப்புறம் உன் பையன் படிச்சுட்டு இருக்கிற பையனை கொண்டு வருவ. ஆனா எல்லா இளைஞர்களையும் எல்லாரையும் மாடு மேய்க்க சொல்லுவேன். ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புற உன் பிள்ளைய அவனை மாடு மேய்க்க அனுப்ப வேண்டியது தானே? உன் உன் வளர்ப்பு மகன் கிட்டார் வாசிப்பான், பாட்டு பாடுவான், சினிமாவில போய் சாதிக்கணும்னு சொல்லுவான். ஏன் அவன்கிட்ட சொல்லு மாடு மேய்க்கிறது நல்ல வேலைன்னு அவனை சொல்லி திருத்தி அவனை அனுப்ப மாடு மேய்க்கிறதுக்கு. ஆனால் மேடையில் வந்து பெரிய புரட்சியாளர் மாதிரி பேசுறது, ரொம்ப யோகிய மாதிரி பேசுறது. ஆனால் பண்றது எல்லாம் Seeman வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியை லாபி செய்து கொண்டிருப்பது கயல்விழிதான். Seeman ஒரு டம்மி பீஸ், ஆல்ரெடி அது டம்மி பீஸ், வீட்லயும் டம்மி பீஸ். விஜயலட்சுமி பிரச்சனை வந்து பெருசா பூதாகரமாக வெடிக்கும் போது குடும்பத்துக்குள் மிகப்பெரிய பூகம்பம். அதன் பிறகு சீமான தலையிலே கொட்டி கயல்விழி அவர்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு நான் சொல்றதை மட்டும்தான் நீ செய்யணும் அப்படின்னு ஒரு தலையாட்டு பொம்மையாகத்தான் ஏறக்குறைய அவர் வந்து ஒரு அப்படியே நடந்து போகலாம், என்ன சொல்றாங்களோ அதை பேசலாம், அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் Seeman இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற நீங்கள் வாய வாடகைக்கு நாக்பூருக்கு விடுற நீங்க இந்த திராவிடம், தந்தை பெரியார், கலைஞர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேசலாம், அவங்க கால் தூசிக்கு சமம் இல்லாதவர்கள் இந்த Seeman, Sattai dhuraimurugan, எடும்பாவரம் கார்த்திக். ஆனால் நீங்க உங்களுக்கு ஒரு மைக் மட்டும் கிடைச்சிட்டா போதும், அந்த மைக்குள்ளேயே வாயை விட்டு என்ன வாந்தி எடுக்கிறேன்னே தெரியாம வாட்ஸ்அப்ல கட்சி நடத்துகிற நீங்கள் இந்த திராவிடம் என்ன, அதாவது திராவிடத்தால் வளர்ந்தவன் தான் நீங்க திராவிடத்தை கேள்வி கேட்கறான். இவனுக்கு படிப்பு எங்க இருந்து வந்தது? கல்வி உரிமையை யார் பெற்று தந்தது? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தீண்டத்தகாதவர் என்று எப்படி ஒதுக்கப்பட்டாரோ அதே போல அவர் எழுதிய பொன்னான புத்தகங்கள் இன்னும் தீண்டப்படாமலே, அதாவது திருப்பப்படாமலே, படிக்கப்படாமலே இன்னும் இருக்குது. இந்த தம்பிகளுக்கு சொல்வது என்னன்னா, நீங்க போய் படிங்கடா, முதல்ல போய் படிங்க. புத்தகங்களை வாசித்தா Seeman போன்ற ஒரு அயோக்கியர் கீழே நீங்க தம்பிகளாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் நாளை ஒரு தலைவனாக வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புத்தக புத்தக வாசிப்பு மட்டுமே உன்னை நிலைநிறுத்தும், உன்னை உயர்த்தும். இதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா படிக்கிற வேலையே கிடையாது, ஒன்லி ஃபார்வர்ட் மெசேஜை ஃபார்வர்ட் பண்றது. யாராவது சீமானை எதிர்த்து பேசினா, உண்மையை சொன்னா அவனை அசிங்கமா திட்டுறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை செய்வதற்கு பேர் எச்சைத்தனம். புரியுதா? ஆக namthamilar கட்சிக்கு ஒரு தெலுங்கர் தான் தலைமையேற்க போகிறார் என்பது ஏறக்குறைய அடிபோட்டாச்சு. அவர் இன்னும் கொஞ்ச நாள்ல சைலண்டா பொதுச் செயலாளராக ஆகி விடுவார். ஏன் காளியம்மாள் இல்லையா? namthamilar கட்சிக்காக உடைத்த காளியம்மாள் இல்லையா? எத்தனை மேடைகள், எத்தனை வழக்குகள் namthamilar கட்சிக்காக ஒரு பெண்மணி தனியாக தேர்தலில் போட்டியிடுவது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் உங்க கண்ணுக்கு பெண்மணியா தெரியலையா? ஏன் அந்த கட்சி அலுவலகத்தை காளியம்மாள் போய் திறந்து வைத்தாக்கா சரியா இருக்காதா? கயல்விழி தான் போய் திறந்து வைக்க வேண்டுமா? இப்படி கேள்வி கேட்க என்னைக்கு தலைமையை கேள்வி கேட்க முடியலையோ, அந்த தெம்பு திராணி இல்லையோ, அவன் எல்லாம் அந்த கட்சிக்கு கடைசி வரை அடிமையாக இருந்து கொண்டு இதை எடுத்து சொல்றவங்களை வியாக்கானம் பேசிட்டு வீணா போக வேண்டியதுதான் உங்களுடைய கடைசி வேலையாக இருக்கும். ஆனால் Seeman நாக்பூர்ல இருந்தும் பணம், ஈழத்தமிழர்கிட்ட இருந்து ஒரு கலெக்ஷன் இப்படி போட்டு அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அவர் நல்லா இருப்பாரு. அவரை நம்பிய நீங்கள் நடுத்தெருவில் இப்ப அதாவது எத்தனை முன்னாள் தம்பிமார்கள் வந்து சொல்லியும் திருந்தாத உங்களை வைத்துக் கொண்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன் ஒரு அருந்ததியர் வந்து Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக முடியாதா? நேரடியாவே சொல்றேன், ஏன் Sattai dhuraimurugan ஆகக்கூடாதா? பாவம், கட்சிக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவன் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கிறான், அதுக்காக சிறைக்கு போயிருக்கிறான், அழிவு போயிருக்குது, இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறான். அவனை நீங்கள் ஏன் பொதுச் செயலாளராக ஆக்கக்கூடாது ஒரு அருந்ததியத்தில் இருந்து? ஆனால் ஆக்க மாட்டீர்கள். வடுகு வந்தேரி எங்களை அருந்ததியர், ஆதி திராவிடர், ஒடுக்கப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு இன ரீதியாகவும் தமிழர், தெலுங்கர், கன்னடர், இந்தி பேசுறவ அப்படின்னு சொல்லிட்டு மொழி வாரியாகவும் பிரித்து வாக்குகளை பிரிக்கிற ஒரு கேவலமான வேலையை செய்வதற்காக பெருமையும் மிகப்பெரிய ஆளுமையுமான மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை வைத்துக் கொண்டு இலங்கையில் செத்து மடிந்த அந்த ஈழ தமிழர்களுடைய பிணத்தின் மேல் ஏறி நின்று கொண்டு அதில் அரசியல் செய்து கொண்டு வருமானம் பார்த்து கொண்டிருக்கிற உனக்கு அந்த சாப்பாடு சாப்பிடும் போது அந்த பிணவாடை அடிக்கலையா? அந்த துரோக வாடை உனக்கு அடிக்கலையா? இந்த கேள்விகள் எல்லாம் இதை விட இன்னும் கடுமையான தாக்குதல்கள் இருக்கு. ஏன்னா இவங்க இவங்க பேசுனது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, தந்தை பெரியாரையும் சரி, திராவிட இயக்கங்களையும் சரி, அவ்வளவு யோக்கிய மாதிரி பேசியிருக்கிறாங்க. இந்த Seeman ஸ்டேஜ்ல ஏறி பேசினா அந்த மாதிரி பேசுறது. ஆனா அந்த Sattai dhuraimurugan பேசும்போது கீழே உட்காந்துட்டு கேனப்பைய மாதிரி சிரிக்கிறது. இப்படி எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க ராஜா. இப்ப நீங்க உங்க டேர்ன் இப்ப தெரியுதா Seeman? குடும்ப அரசியல்லாம் என்னன்னு இப்ப தெரியுதா உனக்கு? வாரிசு அரசியல்லாம் என்னன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீயே அதை செய்யும் போது கர்மா is boomerang, திருப்பி உன்னை அடிக்க வேண்டிய நேரம் இது. அதாவது தெலுங்கரை நீ எப்படி கட்சிக்குள்ள சேர்த்த? நீ திருமணம் பண்ணிக்கிட்ட, அது உங்க குடும்ப வாழ்க்கை. கட்சியில எப்படி நீங்க சேர்க்கறீங்க? நீங்க தான் சொன்னீங்களே, மொழியால் இனத்தால் தமிழனா இருந்தால் மட்டும்தான் நான் அவனை தமிழனாகவே ஏற்றுக்கொள்வேன் அப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து லேப் தனியா வச்சிருக்கிறது தானே. Namthamilar கட்சியில யார் இருக்கிறாரோ இல்லையோ, லேப் அசிஸ்டன்ட் Sattai dhuraimurugan இருக்கிறான், மெடிக்கல் ரெப் தான் அவன். அவன் தான் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி இவங்க வந்து வடுகு வந்தேரி, இவங்க வந்து கடுகு வந்தேரி அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்குறவர் அவர். ஆனா அவரே என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், நம்ம சர்டிபிகேட் கொடுக்குறோம். ஆக திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பெரியாரையும் அண்ணாவையும் பற்றி பேச துளி கூட தகுதி இல்லாத நபர் தான் Seeman. இனி பேசுறதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படி என்பதை கூறிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியோட அந்த கம்பெனியோட the end of stage மிக விரைவில் வந்துவிட்டது அப்படின்னு கூறிக்கிட்டு திராவிடத்தால் தொடர்ந்து இணைந்திருப்போம், திராவிடத்தை எதிர்த்தால் அதை வேற இருப்போம் அப்படின்னு கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.